அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்று வாங்கின ரெண்டு கிண்ணி கோழி குஞ்சும் காலி. ஒன்று எங்கேயோ ஓடி போயிடுச்சு, இன்னொன்று வந்து இவங்களே அட்டாக் பண்ணிட்டானுங்க. சரி, இந்த கேமராவில் வச்சு இது முட்டை போடுறது யாருன்னு பார்க்கலான்னு பார்த்தா அதுவும் பார்க்க முடியல. இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. எல்லாம் வந்துட்டாங்களா? சின்ன கருப்பு காணா. அத்தி இவ எங்கே போய் தொலைஞ்சா? பா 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 பா, எங்கே போச்சு? ஆளை காணா. ஐயா, இருக்கிறதுலே உருப்படியாக முட்டை போட்டுக்கிட்டு இருந்தது அது மட்டும்தான். ஆளை காணாமே. எல்லாம் கரெக்டாக உள்ளார வந்துட்டாங்க, இதை மட்டும் காணா. பா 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 பா, எங்கே போச்சு? பா பா பா, எங்கடா போச்சு? ஐயா, ஒரு வழியாக வந்துடுச்சு. ஒரு ஒரு மணி நேரமாக நானும் எல்லா இடத்துலையும் தேடி தேடின்னு தேடி, வீட்டில் இருக்கவங்க தோட்டத்தில் இருக்கவங்க எல்லாத்தையும் சத்தம் போட்டு கடைசியில் போயிடுச்சு. ஏதோ பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னு நினச்சோம். எங்கேருந்து வந்துச்சுன்னு, டேய் எங்கேருந்து வந்துச்சுட்டே தெரியல, வந்துருச்சு.
எது?
இந்தா அந்த கோழி
அந்த கோழி மேல இருந்துச்சு.
எங்க
நாங்க அது கூட தான் விளையாண்டுட்டு இருந்தோம். கல்லு தூக்கி போட்டு
அடிப்பாய் சொல்லலாம்ல.
இங்க மேல இருந்துச்சு.
இங்க பாத்தீங்களா, மே எது கூண்டு மேலையா இருந்துச்சு?
ம்? ஆ ஆமா, இங்க மேல இருந்துச்சு, விளையாண்டுட்டு இருந்துச்சு.
சொல்லலாம்ல. நான் இவ்வளோ நேரம் இதை தான் தேடிட்டு இருந்தேன்.
நாங்க அதை வச்சு தான் விளையாண்டுட்டு இருந்தோம். அதான்.